இன்றைக்கி அம்மாயி வீட்டுக்கு தாங்க போயிருந்தேன். யூஎஸ்லேருந்து வரும்போதே சொல்லியிருந்தேன், வந்து பத்து நாள் தங்குறாங்க அம்மாயி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்னைக்கு கண்ணு வரேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அம்மா வீட்டிலேருந்து மணத்தக்காளி கீரை சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டேங்க. போனோடனே வந்து பார்த்திங்கன்னா வா தோட்டத்தை சுற்றி பார்க்கலான்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அம்மாயி வீட்டு தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ரெண்டு சைடுமே வச்சுருக்காங்க. ரொம்ப கச்சிதமான தோட்டம் தான். ஆனால் வீட்டுக்கு தேவையான எல்லா செலவுமே வச்சுருக்குறாங்க. என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் செடி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொய்யா மரம், கத்திரி செடி, தக்காளி, கொத்தமல்லி, வெண்டைக்காய் எல்லாமே வச்சுருக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அது அம்மாயி வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயமுமே ரொம்ப கச்சிதமாக தான் செலவு பண்ணுவாங்க. அதை தாராளமாலாம் செலவே பண்ண மாட்டாங்க. அவங்ககிட்ட இருந்து இது கற்றுக்கலாம் கற்றுக்கலாம்னு என்ன தான் நம்ம ட்ரை பண்ணாலும் கற்றுக்கவே முடியறது இல்லைங்க. அது இந்த தடவை பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து ஏகப்பட்ட அறுவடை தான். வீட்டுக்கு செலவு போக மீதிலாம் பக்கத்தில் வந்து சேல் பண்ணிட்டாங்க. தோட்டத்தில் சுற்றி பார்த்துட்டு வந்து மதிய லஞ்சுமே முடிச்சாச்சுங்க. நாங்கள் இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணோம்னு டீட்டெயிலாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.